திருச்சிற்றம்பலம். உலகத்தில் ஒருவன் அர ஓர் அரசனால் சிறப்பு பெறுவதும் மக்களால் புகழப் பெறுவதும் அவ்வரசனால் ஒறுக்கப் பெறுவதும் ஆகிய இவற்றிற்கு காரணம் அரசன் செயலல்ல, யாவும் வகுத்தான் வகுத்தவழியே நிகழும் என்கின்றது இந்த தனிப்பாடல். அரசனால் ஒருவர்க்கூர் பரி சிவிகை அளிப்பதும் அவன் செயல் அல்ல. அளித்த ஊர் பரி விழுமாற் அங்கு அவனை அடிப்பதும் அவன் செயல் அல்ல. விரையவே ஒருவன் செய்த குற்றத்தால் வெட்டுவது அவன் செயல் அல்ல. வெட்டுகென்றளவில் ஒருவன் மண் குடி விடுப்பதும் அவன் செயல் அல்ல. திரிபுரி சடையராய் முற்பதத்தில் தாம் செய்திடு புண்ணிய பாவம் திருவுளத்து அடைய இருவகைப் பயனும் செகத்து அரசனைக்கொடு செய்யும் வருவது இங்கு அவனால் அரசனால் அன்று. வகுத்த நாள் அவரிடத்து இருந்து வாட்டுவன் சிவனே சிவன் அருள் எண்ணார் மன்னரை நோக்கி மாய்குவரே. இதன் பொருள், ஒருவருக்கு ஊர்ந்து செல்ல பரியும் இருந்து செல்ல சிவிகையும் ஓர் அரசனால் அளிக்கப் பெறுவது அவ்வரசன் செயல் அன்று. அவ்வாறு அளிக்கப்பெற்ற ஊர்ந்து செல்லும் பரியோடு அவன் விழும்படி வழியிலே பறித்து அவனை அடிப்பதும் ஒருவன் செயல் அன்று. ஒருவன் செய்த குற்றம் காரணமாக அவனை வெட்டி கொல்லுமாறு அரசன் கூறுவதும் அவ்வரசன் செயல் அன்று. அவ்வாறு அரசன் கூறிய அளவில் ஒருவன் அரசனிடத்து மன்றாடி அவன் குற்றம் செய்யாதவன் என காட்டி உயிரோடு விடுவிப்பதும் ஒருவன் செயல் அன்று. திரிந்த சடைமுடியோடு முற்பிறவிகளில் செய்த புண்ணிய தவமும் அவ்வாறு செய்யாத பாவமும் ஆகிய இரு வினைகளும் இறைவனின் திருவுள்ளத்திலே எண்ணப்பெற்று புண்ணியத்திற்கு ஏற்ப நற்பயனும் பாவத்திற்கு ஏற்ப துன்பம் வருவதும் அரசனாலும் பிற மக்களாலும் அன்று. ஒருவன் செய்த இரு வினைகளை வகுத்து அவற்றை துய்க்க வேண்டிய அவ்வக்காலத்தில் அவ்வவர் இடத்திலே இருந்து அருள்பவன் சிவபெருமானே ஆவான். இவ்வாறு யாவும் சிவன் செயலே என சிந்தித்து உணர மாட்டாதவர்கள் மன்னரையும் மக்களையும் செய்பவர்களாக கருதி மடிவார்கள். திருச்சிற்றம்பலம்.